அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்றைக்கி ஆடெல்லாம் கீழே போயிடுச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா வந்து நம்ம இந்த பட்டர் ஃப்ரூட் மரத்துக்கு கீழே இருக்கோம். பட்டர் ஃப்ரூட்டு இன்ஷா அல்லாஹ் எப்படியும் அடுத்த மாதம் அறுவடைக்கு வந்துடும். அறுவடை பண்ணுறப்ப நான் சொல்கிறேன், அறுக்க ஆரம்பிச்சிருவோம். அறுக்க ஆரம்பிக்கிறப்ப நான் ஒரு ஷார்ட்ஸாக போடுவேன். சேல்ஸுக்கு யார் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வந்து கூரியரில் அனுப்பலாம். ஸோ பழம் நிறையா இருக்குது, இன்னும் கீழே மரங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கெமிக்கல் போடாமல் ஃபுல்லாக எருவு மட்டும் போட்டு வளர்த்துறது தான், ஆர்கானிக்கானது தான். நம்ம மேக்ஸிமம் வந்து ஒன்லி இந்த மாட்டு எருவு தான். இந்த இப்போ போட்டுட்ருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாம் எருவு இப்போ அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ எப்படியும் வந்து காயெல்லாம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. அடுத்த ஆடி மாதம் கொஞ்சம் நல்லா ஊறிக்கும். ஆடி மாதம் சேல்ஸுக்கு கொண்டுருவோம். சேல்ஸ் பண்ணுறப்ப நான் ஷார்ட்ஸ் ஃபீடாவோ இல்லை இதாகவோ போடுறேன். வேணுங்கிறவங்க நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ப்ரைஸ் என்னென்னு சொல்லுவோம். ப்ரைஸோடு சேர்த்து தான் நான் போடுவேன். ப்ரைஸ் எவ்வளோன்னு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கூரியர் அனுப்பிடலாம். இந்த தடவை இந்த ஒரு 2-3 நாளாக சரியான மோடமாக இருந்தது. இன்றைக்கி வெயில் அடிக்கவும் மறுபடியும் பட்டாம்பூச்சி ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா, எங்கிட்டேருந்து வருது எங்கே தான் போகுதுன்ட்டே தெரியல, ஆனால் போய்கிட்டே இருக்குது. எங்கிட்டாச்சும் பரவாயில்லைங்க, கடையிலேருந்து வர வழியில் வர முடியல, மூஞ்சிலெல்லாம் அடிக்குது சொத்து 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 சொத்துன்ட்டு. நம்ம ப்ரௌனி பாய் பாருங்க, நம்ம கூடயே வந்துட்டான். இவர் வந்து இங்கே இருக்கிறனால அவரோட ஜோடி இங்கே இருக்கிறனால அங்கே படுத்துருக்கு பாருங்க அவரோட ஜோடி. அதனால் வந்து அவர் இப்போ மேலேயே அவ்வளோக்கா வர்றதில்லை, ஒன்லி கீழேயே செட்டில்டு. ஸோ டக் பாய்ஸ் நல்லா பெருசாகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் அழகாக நல்லா பெருசாகிடுச்சு. நம்ம அந்த வான்கோழி வாங்கி விட்டதுக்கு இந்த மாதிரி ஒரு 4 குஞ்சு வாங்கி விட்டுடலாம், அழகாக செட்டில் ஆகிருக்கும். போகணும், கீழே போகணும். இந்த இவங்க இருக்கிறனால கீழே போகல.
ஸோ கூட்டிகிட்டு வந்தாச்சு. அலிபாயும் கத்திஜாவையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. அலிபாய் வந்ததும் கொஞ்சம் மோஷன் போச்சா, எனக்கு பார்க்குறதுக்கு அது ஏதோ மறுபடியும் கழிச்சல் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. எங்கேயோ இங்கே தானே போனான். அப்புறம் நல்லா உத்து பார்க்க விட்டு தான் தெரியும், பார்த்து விட்டு தான் சரி இது நார்மலாக தான் போச்சு, குளிக்க தான் போட்டுச்சு. என்ன தான் இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. எங்கேயோ போட்டான், இப்போ தான் போட்டான். புடக்கு புடக்கு புடக்குன்னு போட்டான். ஹசனே ஒடியா இங்க. இப்போ தான் உட்காந்து நோட் பண்ணிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளார எங்கே போச்சு? இந்தா. ஸோ இப்படி தான் போட்டிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கழிச்சல் எதுவும் வந்துருச்சுன்னா தான் பிரச்சனை. இங்கே கொண்டு வந்ததும் பாருங்கள் கத்திஜா எங்கே போயிட்டான்ட்டு. அதனால தான் எப்பயுமே வந்து கத்திஜாவை மட்டும் கட்டி போட்டு வைக்கிறது, ஹசனை ஃப்ரீயாக விடுறது. இப்போ ஹசனை கட்டி போட்டு கத்திஜாவை விட்டோம்னா அது மாதிரி எங்கேயாச்சும் போயிடுறான். சரி, என்ன கீழே வந்து என்ன இப்போ அப்படி தான் கட்டி போட்டிருந்தாங்களாம் காலையில், எங்கேயும் போகலேன்ட்டாங்க. சரி, போகாமல் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், போயிட்டு மத்தியானம் வரலாம். 3 பேர் இருக்காங்க. இன்னொரு கோழி எங்கே? இல்லை யாரும் முட்டை விட்றாங்களா, இல்லை முட்டை விட்டா எங்கே விட்றாங்க, எதுவுமே தெரிய மாட்டேங்குதுங்க. இது அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் நல்லா பெருசாகிடுச்சு. நீ எங்கே வர? இன்னொரு கோழி எங்கேன்னு தான் தெரியல. எனக்கு என்ன டவுட்னா எங்கேயாச்சும் போய் முட்டையை போட்டு இதாயிருமோன்ட்டு ஒரு பயமாக இருக்குது. வேஸ்ட் பண்ணிடுமோன்ட்டு ஒரு பயம் இருக்குது. பாருங்க, 2 கோழி தான் இருக்குது. இன்னொரு கோழி எங்கன்னு தெரியல. ஏன் நம்ம டக் பாய்ஸ்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இதெல்லாம் தூக்கி கொஞ்சம் ஓரமாக போட்டாங்கன்னா ஆகும், அநியாயம் பண்ணிடுறாங்க. ஸோ இவங்களாம் என்ன பண்ணுறாங்க? யார் இறக்கி விட்டா? மேலே தானே தூக்கி வச்சுருந்தோம், யார் கீழே இறக்குனது? சரி, கோழிங்க உட்கார கொஞ்சம் நல்லாயிருக்கும், இருந்துட்டு போட்டோம். ஸோ இங்கே ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பயங்கரமாக போயிட்டுருக்கு. நிலா எவ்வளோ அமைதியாக இருந்துச்சு தெரியுங்களா? இப்போ என்றாங்க எப்போ பார்த்தாலும் டர்ரு புர்ருன்ட்டுக்கிட்டு வா கடுப்பாது. என்ன பண்ணுறா?
காலையில் எந்திரிச்சா மேய்ச்சலுக்கு போயிடுது, மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துடுது. அதாவது நம்ம கோழிங்கெல்லாம் எவ்வளோ ஒரு அமைதியான சுச்சுவேஷனில் இருந்துட்டு இப்போ என்றானா பக்கத்தில் டம்மு டும்மு டம்மு டும்முன்ட்டுக்கிட்டு நம்மளுக்கே கொஞ்சம் இதாக இருக்குங்க. நம்மளுக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. யார் இது கத்துறது? இந்த அவ என்னடா அது சவுண்டு மட்டும் கேட்குது, யாரும் கூட இல்லையேன்னு பார்க்குறேன். நம்மளுக்கே ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்குது. பாவம் இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு இரிட்டேஷனாக இருக்குன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் கட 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 கடன்னுக்கிட்டு ட்ரில் பண்ணிக்கிட்டு சவுண்டு ஐயா. ஸோ இன்னொன்று எங்கே, இன்னொன்று தான் எங்கன்னு தெரியல. ஒன்று ரெண்டு இருக்குது, இன்னொன்று தான் எங்கன்ட்டே தெரியலையே. இங்கே எது இருக்கா? இங்கெல்லாம் யாரும் இல்லை. ஸோ இதே மாதிரி இன்னொரு கோழி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? இது இன்னொன்று இந்த சாக்லேட் கலர் வந்து நம்ம அந்த கருப்பு கூட சுற்றிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ ஆளை காணாமே, எங்கே போயிட்டா? டவுட்டாக இருக்கே. இதாங்க பிரச்சனை. எங்கேயாச்சும் போய் உட்காந்துருச்சுனாலோ ஏதாச்சும் ஆயிடுச்சுனாலோ தான். இப்போ காலையில் கூட நான் பார்த்தேன் உலாவிக்கிட்டு இருந்துச்சு, அதுக்குள்ளார எங்கே போச்சு? சரி, லாக் பண்ணிட்டு வந்துடலாம் முதல்ல. எதுக்கு இப்போ லாக் பண்ணி வச்சதுன்னா, ஒரு சில டைமு நம்ம டைகர் வந்து உள்ளார பூந்துறான். இது இந்த விசிறி வால் மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம இது கூடயே சுற்றிக்கிட்டு இருந்துச்சுங்க. யார் கூட? அது சின்ன கருப்பு கூட சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அதுதான் ஆளை காணாமல். ஆக்சுவலாக காலையிலேருந்தே நான் பார்க்கல. வேறு எங்கேயும் போய் உக்காந்துருச்சா? போகிறோம், தேடி பார்ப்போம்.
இங்கே இருக்கு பாரு. அப்படி கொஞ்சம் மேலே பாருங்க, ஃபுல்லாக பட்டாம்பூச்சி தான். இங்கே இருக்கா. இங்கே என்ட்ரி பண்ணுற நீ எல்லாம் அங்கே இருக்கப்ப. ஆ போ, கீழே போ, ஓடு, போங்க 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 போங்க. ஸோ எல்லாத்தையும் இன்னைக்கு மேலே கூட்டிகிட்டு வந்தாச்சு. எல்லாம் இங்கிட்டு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. இங்கிட்டு ஃபுல்லாக இந்த பொன்னாங்கண்ணி கீரை நிறையா இருக்கும். இதெல்லாம் எருவு ஃபுல்லாக இங்கே பாருங்க, பூசணிக்காய் செடி, கீரை இதெல்லாம் முளைச்சி கிடக்குது. நல்லா சாப்பிடும். இந்தா இவ ஒருத்தி இருக்காள், இவ ஒருத்தி இருந்தால் போதும். எல்லாத்தையும் இது வெள்ளாடு வந்து டைரெக்டாக கூட்டிகிட்டு போயிடுது, எங்கே வேண்டாலும் கூட்டிகிட்டு போயிடுது. ஸோ அதனால் கத்திஜாவை பிடிச்சி கட்டி போட்டாச்சு. கட்டி போட்டு இப்போ அலிபாய் மட்டும் அவுத்துட்ருக்கு. அலிபாய் பாருங்க எங்கேயோ போயிட்டான் மேய்ஞ்சிக்கிட்டே. அது கரெக்டாக வந்துடும். இது ரெண்டு கத்தம் கட்டுச்சுன்னா அது ஓடியாந்துடும். ஸோ அப்படி இங்கிட்ட வந்து பார்த்தோம்னா சிச்சா வீட்டு மாடு இருக்குது. மாடுங்க ரெண்டும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. பாவம் அந்த மாட்டுக்கு தான் கொஞ்சம் புண்ணாயிடுச்சு. ஸோ நீ இது அதுக்கு சொல்லியிருக்கேன், வேப்பெண்ணெய் போட்டு ஒரே நிமிஷம் வந்துடுறேன். ரொம்ப அதுக்கு பாவம் இரிட்டேட்டிங்காக இருக்க மாட்டே தெரியுது. பாருங்க, ஃபுல்லாக காயம், பயங்கரமாக காயமாக இருக்குது. போட்டு மரத்தில் போட்டு சொரியா சொரியுது. அதில் வேறு பாவம் இந்த ஈயுங்க, ஈ ஏகப்பட்ட ஈ வந்து உக்காந்துக்குது. மாடு கட்டினது கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக விட்டாச்சு. யாராச்சும் கட்டினாங்களா பாவம். சார் போட்டு இதில் சுற்றிக்கிட்டு மாடு ஒரு ஃப்ரீயாக கூட மேய மாட்டேங்குது. இந்த ஈயங்க போய் உட்காரதே அதுக்கு ஒரு ரொம்ப ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும். வாங்கிட்டேன். ஏண்டி பொருள் பொருள் உனக்கு மருந்து போட சொல்லியிருக்கேன், போட்டுருவாங்க. ஆ ஏ ஃபுல்லாக புண்ணா உட்காந்து நல்லா வேப்பனை தேய்ச்சி விட்டோம்னா அது அந்த கசப்புக்கு வந்து இந்த ஈ உட்காராது. போட சொல்லியிருக்கு. வேப்பனையும் மஞ்சளும் போடணும். ஏன் சார் வேப்பனையும் மஞ்சளும் தானே போடுவாங்க?
ஆமாம். ஏய் நில்லு.
ஸோ எப்பயுமே வந்து ஆடு, மாடு, கோழி, நாய் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் இந்த மாதிரி புண்ணு வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி புண்ணு வரப்போ இந்த ஈங்க வந்து இப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கா. இதில் வந்து என்ன ஆகும்னா, இந்த பெரிய ஈ ஒன்று வரும். இந்த ஈங்க உக்காந்து அதில் முட்டை போட்டுட்டு போயிடும். எல்லாத்துக்குமே, ஆட்டுக்காக இருந்தாலும் மாட்டுக்காக இருந்தாலும், நாய்ங்களுக்கு தான் அதிகமாகும். நாய்ங்களுக்கு இந்த ஈயை விட இந்த இன்னொன்று பெரிய ஈ ஒன்று வரும். அது வந்து நல்லா முட்டை போட்டுட்டு போய் அது அந்த முட்டை இதாகி புழு வச்சிரும், ஃபுல்லாக புழு வச்சிரும். ஸோ அந்த மாதிரிலாம் நான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வரப்போ நல்லா வேப்பெண்ணெயை தேய்ச்சி வச்சிட்டோம்னா அதுங்க வந்து வேப்பெண்ணெய் உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணிடும். இது அந்த கசப்புக்கு வந்து ஈங்க உக்காராது. அப்படி இல்லாட்டி வந்து இந்த ஸ்ப்ரே விற்கும், டாபிக் ஒரு ஸ்ப்ரே விற்கும், அதை எடுத்து அடிச்சுட்டா கூட உங்களுக்கு மாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மாடாக இருந்தாலும் சரி, எல்லா பெட்ஸுக்குமே வந்து நம்ம வந்து ஏதாச்சும் லைட்டாக காயமாக இருந்தாலே கண்டிப்பாக இந்த மாதிரி வேப்பெண்ணெய், மஞ்சள், இல்லாட்டி இந்த டாபிக் ஒரு ஸ்ப்ரே இந்த காயங்களுக்கு அடிக்கிறது வந்து பெஸ்ட்டு. இப்படி அடிக்காமல் விட்டோம்னா அந்த புண்ணில் வந்து வேறு இந்த ஈங்க போய் உக்காந்து முட்டை வச்சிரும். முட்டை வச்சு அதில் வந்து உங்களுக்கு அப்படியே அந்த இது வந்துடும். புழுகு வந்துச்சுன்னா அந்த அப்புறம் அந்த புழுகு ஃபுல்லாக வந்து அந்த மாட்டோட இதை வந்து குடஞ்சிரும். அது பெரிய இன்ஃபெக்ஷன் ஆயிரும் மாடுக்கு, பாவம். மாடாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே, எல்லா பெட்ஸுக்குமே பெரிய இன்ஃபெக்ஷன் ஆயிரும். ஸோ இதுக்கு இப்போ போட சொல்லியிருக்கு, போட்டுருவோம். போட்டுட்டு காட்டுறேன். நம்ம பிள்ளைங்க பாருங்க, அடி நல்லா மேயிறானுங்க. நாளைக்கு இந்த ஏரியா க்ளீன் ஆயிரும். நாளைக்கு இப்போ இது அந்த அந்த அங்கே இருக்க எருவெல்லாம் அள்ளி முடிச்சிட்டாங்கல்ல, இப்போ இதெல்லாம் அள்ளிட்டு நாளைக்கு இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த இங்கே இருக்கிற எருவெல்லாம் எடுத்துருவாங்க. ஸோ கடைசி அந்த இதெல்லாம் அதுங்க சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. கூட பாருங்க, அவளையும் சேர்ந்து நல்லா இப்போ பூசணிக்காய் இதெல்லாம் நல்லா சாப்பிடுதுங்க. வேஸ்டேஜ் தான், நல்லா சாப்பிடுது. சாப்பிட்டு சாப்பிட்டோம், சாப்பிட்டு உடம்பு தேத்தினா போதும். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்க, ஃபுல்லாக இருக்குது. ஆனால் நல்லா உடம்பு ஏற்றிக்க அடுத்த பக்ரீத்துக்கெலாம். அடுத்த இன்னொரு ஒரு வாரம் இல்லாட்டி 2 வாரத்தில் உங்களுக்கு இன்னும் 2 குட்டியை வாங்கிட்டு வந்து விட்றேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா, முன்னாடி ஹுசைன் போகிறான். அவனை அப்படியே பின்தொடர்ந்து 3 பேரும் மேலே ஏறுறாங்க. சிக்கு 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 சிக்குன்ட்டு அழகா. நம்ம போகிறப்ப கூட ஒரு எங்கேயாச்சும் நிற்பானுங்க. அவன் அவங்க மாதிரி நிற்காம அவனும் போகிறான். அவன் பின்னாடி இதுங்க பின்னாடி இதுவும் கரெக்டாக போகுது. எவ்வளோ அழகாக போகுது பாருங்க. ஹுசைன் தா எங்கடி போகிற? சரி போ போ.
என்னைய கூட எதிர்பார்க்கலைங்க. அவன் போக ஆரம்பிச்சது, அவன் பின்னாடி எல்லாம் போயிட்டாங்க. சரி, போயிட்டு அப்படியே தண்ணி வச்சு விட்டுலாம். மேலே வந்தாச்சு. தண்ணி வைக்கும். இன்னைக்கு ஃபுல்லாக தண்ணி குடிக்கிறாங்க. இங்கே கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி இல்லை. அதுலலாம் ஒன்றும் இல்லை. இதே குடி. இந்தா, இதே குடி. வாடி வாடி, இந்தா கலக்கிட்டேன். ஆ, இந்தா இந்தா இந்தா, வாடி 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 வாடி. குடி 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 குடி. அட போடா, பேத்திருப்பான். அதில் ஒன்றுமே இல்லைடா. அதில் என்னடா போட்டு இது பண்ணிட்டு இருக்க? குடிங்க குடிங்க. சரி, எல்லாத்தையும் முடிச்சு அடைச்சு விட வேண்டியதான். கரெக்டாக அது நேக் பண்ணி விட்டோம்னா போயிடுறாங்க. கரெக்டாக உள்ள போயிருக்காங்க. ஸோ கொத்து வேறு உள்ளார கட்டிடுறோமா, அதனால் போயிருதுங்க. நேராக போய் உள்ளார போயிருதுங்க. ஸோ நைட் ஃபீடுக்கு அதுக்கு நல்லா இருக்குது. எல்லாம் வந்துட்டாங்களா? ஒருத்தி காணோம். ஒருத்தி நான் எங்கே போய் தேடுவேன்? இவன் வந்துட்டா. கின்னி கோழி வந்துருச்சு. அவன் மட்டும் எங்கடா போனான்? இந்தாடி, எங்கே இருக்க? சேவை கூட வந்துருச்சுங்க. அவன் மட்டும் எங்கேயோ போயிட்டான். யாருன்னா இந்த அது கூட ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, கருப்பு குஞ்சு கூட, அவளை காணோம். தேடி கண்டுபிடிக்கணும். இவன் மட்டும்தான் லேட்டு. இவ எங்கேயோ முட்டை போட்டு வச்சிருக்கா, கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. விஜயன் வீட்டு பக்கத்தில் தான் எங்கேயோ போட்டிருப்பாளாட்டு தெரியுது. அடைக்கும் வந்திருக்கு, மாட்டு தெரியுது. பார்க்க சொல்லியிருக்கேன், செக் பண்ண சொல்லியிருக்கேன். அப்படி பார்த்து அது எங்கேயும் முட்டை இருந்துச்சுன்னா பார்த்து கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து கரெக்டாக சேவை கூடயே வந்துடும். என்னன்னு தெரியல, இந்த ரெண்டு தடவையாக 2-3 நாளாக வந்து சேவை கூட வரமாட்டேங்கிறா. நம்ம போயிட்டு ஓட்டிகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. எப்பயுமே அங்கே தான் இருக்கா, சேவை கூடயே இல்லை, தனியாக தான் இருக்கா. மூஞ்சிலாம் நல்லா செவந்திருக்கு பாருங்க. ஓடு, போ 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 போ, பார்த்து போ. ஆ போ. நைட்டு ஃபுல்லாக திம்பானுங்களாட்ட தெரியுது. ஒரு லைட்டு ஒன்று மாற்றணும். அவனை பாருங்க, அவன் பண்ணுற ராவடி தான் பெரிய ராவடியாக இருக்குது. எங்கே ஏறி நிற்கிறா பாருங்க. நான் கஷ்டப்பட்டு இங்கே வந்துட்டா பாருங்க. ஆளை பார்த்தா ஓடியாந்துருவான்.